நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, பல தடைகளை தாண்டி ஆயிரத்தி இருநூறு கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சு ஓடிக்கொண்டு வருது திரையரங்கில் வந்து புஷ்பா டூ திரைப்படங்க. இந்த திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு மேலே வந்து திரையரங்கில் வந்து ஆயிரத்தி இருநூறு கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்கிறதா வந்து படக்குழு வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட முதல் நாள் ஷோவில் வந்து அந்த படத்துக்காக பார்க்குறதுக்கு வந்து ஒரு ஃபேமிலியில இருந்த ஒரு பொண்ணு வந்து கூட்ட நெரிசலில் வந்து இறந்துருந்தாங்க. அது வந்து பெரிய ஒரு இழப்பாக வந்து படக்குழு வந்து அப்போவே அறிவிச்சிருந்தாங்க. அல்லு அர்ஜுன் வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபாய் வந்து அவங்களுக்கு வந்து நஷ்டஈடு கொடுக்குற மாதிரி சொல்லியுமே வந்து அல்லு அர்ஜுனை வந்து கைது செஞ்சு தற்போதைக்கு விடுவிச்சிருக்காங்க. என்ன பிரச்சனைகளாக இருந்தாலுமே வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கிங் அப்படின்னு சொல்லிட்டு அல்லு அர்ஜுன் வந்து புஷ்பா டூ திரைப்படம் வந்து தற்போதைய வரைக்குமே வந்து ஓடிக்கொண்டு வருந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். புஷ்பா ஒன் திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு வந்து இருநூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கும் வந்து வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதனைத் தொடர்ந்து ஐநூறு கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட புஷ்பா டூ திரைப்படம் வந்து தற்போதைக்கு ஆயிரத்தி இருநூறு கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்குன்னாங்க நம்ம சொல்லியாகணும். இதில் செகண்ட் பார்ட்டை தொடர்ந்து மூன்றாவது பார்ட்டுமே வந்து வெளியாக இருப்பதாக வந்து சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வந்து திரைப்படம் வந்து வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. சுகுமார் இயக்கத்தில் அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா, ஃபகத் ஃபாசில் இவங்க மூன்று பேருடைய அலாசியமான நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து வெளியாயிருந்து இந்த படத்தோட முதுகெலும்பே பார்த்தீங்கன்னா தேவி ஸ்ரீ பிரசாத்துங்க. தேவி ஸ்ரீ பிரசாத்தோடைய இசையமைப்பில் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அந்த திரைப்படத்தை வந்து உற்பத்தி செஞ்சுருக்காங்க. இந்த படம் வந்து கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் இருபது நிமிடம் வந்து தற்போதைக்கு டூரேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி இருநூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பெற்றிருக்குங்க. இந்த திரைப்படத்திற்காக வந்து அல்லு அர்ஜுனுக்கு வந்து முந்நூறு கோடி ரூபாய் வந்து சம்பளமும், ராஷ்மிகா மந்தனாவுக்கு வந்து இந்த திரைப்படத்துக்காக வந்து பத்து கோடி ரூபாயும், ஃபகத் ஃபாசிலுக்கு வந்து எட்டு கோடி ரூபாயும், ஸ்ரீலீலா அந்த டான்ஸ் அஞ்சு நிமிஷம் டான்ஸுக்காக வந்து ரெண்டு கோடி ரூபாய் வந்து பெற்றிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. தமிழ் ஆடியன்ஸ் மற்றும் மலையாள ஆடியன்ஸ் ரீதியில் வந்து கலையான கலவையான விமர்சனம் தாங்க புஷ்பா டூ திரைப்படம் வந்து பெற்றிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணுங்க. புஷ்பா டூ திரைப்படம் வந்து ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்து இந்த படம் வந்து ஆயிரத்தி இருநூறு கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை செஞ்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. மற்றபடி இந்த திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒன் டைம் வாட்சபிள் மூவி தாங்க. பெரிய லெவலுக்கு ஒன்று இந்த திரைப்படம் வந்து கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு சின்னதான ஒரு கான்செப்டில் வச்சு கொண்டு போயிருக்காங்க, நல்ல ரீதியில் வந்து இருந்துங்க. ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வேஸ்ட்டாக தாங்க அமைஞ்சுங்க இந்த படம். ஃபகத் ஃபாசில் நடிச்சிருக்கிற அந்த சீன் வரைக்குமே வந்து திரைப்படம் வந்து சூப்பராக செதுக்கியிருக்காங்க. மற்றபடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபகத் ஃபாசிலுமே வந்து ஒரு ஃபைட் சீனுமே வைக்காமல் அவங்க வந்து சும்மாவே வந்து ஃபகத் ஃபாசில் வந்து இறந்து போன கான்செப்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அவர் நல்ல ஒரு ஃபைட்டரும் நல்ல ஒரு இதில் வந்து உங்களுக்கே தெரியும், ஆவேசம் கிளைமேக்ஸ் படத்தில் வந்து சூப்பராக வந்து அவர் நடிச்சிருப்பார். அந்த ரீதியில் வந்து அவருக்கு அல்லு அர்ஜுன் கூட வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு ஃபைட் சீன் மாதிரியோ இல்லை ஏதாவது ஒரு கெத்து சீன் கொடுத்துருந்தா நல்ல ரீதியில் இருந்திருக்குங்க. எப்போவுமே வந்து அல்லு அர்ஜுன் வந்து ஜெயிக்கிற மாதிரிப்பட்ட கான்செப்ட் அந்த திரைப்படத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபகத் ஃபாசிலுக்கும் வந்து கெத்து சீன்கள் கொடுத்துருந்தா திரைப்படம் வந்து இன்னும் நல்லா இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃபகத் ஃபாசில் இறந்த பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்தனத்தை கான்செப்ட்லேயே அந்த படத்தை வந்து கொண்டு வரலங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி ரீதியில் தாங்க அந்த சண்டையை வந்து உருவாக்கியிருக்காங்க. மொத்தத்தில் திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் வாட்சபிள் மூவி தாங்க இருக்குது. இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து எப்படி இருந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிச்சுக்கோங்க.